சமீபத்தில் ஒரு கிறிஸ்தவர் ஒரு சுவாரஸ்யமான கமெண்ட் ஒன்று நம்முடைய சேனலில் பதிவு பண்ணியிருக்கார். அது என்னன்னு திரையில் பாருங்கள். அவர் எழுதியிருக்கார், பிரதர், நானும் உங்களைப் போல 25 இயர்ஸாக நல்ல சபையில் வளர்ந்தவள். உங்களோட மெசேஜ் எல்லாமே கேட்டு உங்களோட மெசேஜ் எல்லாருக்கும் போதித்தவள். இப்போது உங்களைப் போலத்தான் எனக்கும் நம்பிக்கை இல்லாமல் வந்துட்டு இருக்கேன். பட் ஒரு பயம், உண்மைக்குமே Christianity உண்மையாக இருந்து நாம் பரலோகத்தை இழந்து விட்டால் பெரிய நஷ்டம் அல்லவா? ஸோ ப்ளீஸ் பிரதர், நீங்களும் எதை பற்றியும் பேசாமல் அமைதியாக இருப்பது நல்லது. இவர் எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கார். அவர் 25 வருஷமாக ஒரு சபைக்கு கிறிஸ்தவராக போயிட்டுருக்கிறாரு. என்னுடைய மெசேஜை கேட்டு என்னுடைய மெசேஜை நான் பல பேருக்கும் ஃபார்வர்ட்லாம் பண்ணியிருக்காராம். அதாவது நான் கிறிஸ்தவனாக இருந்து போதகராக இருந்து பைபிளை போதிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, அப்போ நான் கொடுத்த மெசேஜ் எல்லாம் இவர் கேட்டு அதை மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கார். இப்போ அவரும் என்ன மாதிரியே பைபிள் பொய் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டார். அதை தான் சொல்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு பயம், ஒருவேளை Christianity உண்மையாக இருந்தால் நாம் பரலோகம் போகிற வாய்ப்பை இழந்துருவோமே அப்படின்னு சொல்லி இப்போ அவர் யோசிக்கிறார். அதனால எனக்கும் அதே மாதிரி அட்வைஸ் கொடுக்குறார், நீங்களும் இதை பற்றியெல்லாம் பேசாமல் இருங்க அப்படின்னு. அதாவது பைபிளில் பொய் இருக்குது, கிறிஸ்தவர்கள் பைபிளில் இருக்கிற பொய்களை பரப்புகிறாங்க, ஏமாத்துறாங்க அப்படிங்கிற விஷயங்களை வெளியில் யாருக்கும் சொல்லாதீங்க, அமைதியாக இருங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு. சரி, இப்போது இவருடைய நோக்கம் என்ன? இவர் சொல்றார், 25 வருஷமாக இவர் கிறிஸ்தவராக இருக்கிறாரு, சபைக்கு போகிறாரு, என்னுடைய மெசேஜெல்லாம் கேட்டு அதையெல்லாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ இவருக்கும் என்னை போலவே பைபிளில் இருக்கிற பொய்களெல்லாம் தெரிய வந்துருச்சு. Christianity பொய்ன்னு இவர் தெரிஞ்சுக்கிட்டார். அதை தான் சொல்கிறார், இப்போது உங்களைப் போலத்தான் எனக்கும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கேன், சரியா? ஆனால் பயம் இருக்குதுங்கிறார். அதனால கிறிஸ்தவராக இருக்கிறாராம். என்கிட்ட சொல்கிறாரு, நீங்களும் பேசாமல் இருங்க, யார்கிட்டையும் இதெல்லாம் சொல்லாதீங்க, பைபிளில் பொய் இருக்குது, முரண்பாடு இருக்குது அப்படிங்கிறார். ஏன்னா ஒருவேளை உண்மையாக இருந்துச்சுன்னா பரலோகம் போகிற வாய்ப்பு போயிருமே அப்படின்னு. இவர் சொல்கிறது உண்மையா? இவர் பைபிளில் இருக்கிற பொய்களையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை இல்லாதவராக மாறிட்டாரா என்னை போல? இவர் எனக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, நீங்களும் அமைதியாக இருங்க அப்படின்னு. அப்போ இவருடைய நோக்கம் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நான் இப்போ பைபிளில் இருக்கிற பொய்களையும் முரண்பாடுகளையும் குறித்து வெளிப்படையாக பேசிகிட்டு இருக்கிறேனே, அதை நான் நிறுத்தணும். இதுதான் இவருடைய நோக்கம். என்கிட்ட இவர் நேரடியாக பைபிளில் பொய்கள் முரண்பாடுகள்லாம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அது தப்பு, பைபிள் அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் பேசுகிறத நிறுத்துங்கன்னா அப்படி என்னைய கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதனால உங்களைப் போலவே எனக்கு கிறிஸ்தவத்தில் நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு, ஆனாலும் பயத்தினால நான் கிறிஸ்தவனாக இருக்கேன், அதே போல் நீங்களும் இருங்க, யார்கிட்டையும் இதை பற்றியெல்லாம் சொல்லாதீங்கன்றார்.
இவர் மட்டும் இல்லை, நான் கிறிஸ்தவத்தை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோவில் அறிவிப்பு கொடுத்ததுக்கு பிறகு, அதாவது போன வருடம், அதற்கு பிறகு பல கிறிஸ்தவர்கள் என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காங்க. சில ஊழியர்களும் என்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க அப்படி பேசும்போது எப்படி பேசுவாங்க தெரியுமா? பைபிளில் பொய்கள் முரண்பாடுகள்லாம் இருக்குன்னு சொல்கிறீங்க, அது தப்பு. பைபிள் அப்படியெல்லாம் முரண்பாடுகள் பொய்கள் கிடையாது, அதனால் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் சொல்லாதீங்க வெளியில் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லலை. அவங்க எப்படி என்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க தெரியுமா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் பிரதர், பைபிளில் முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்கிறீங்க, பிழைகள் இருக்குன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் சரிதான். இருந்தாலும் நாம் வந்து அதையெல்லாம் விட்டுட்டு பைபிளில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோமே, ஏன் வந்து அதை நெகட்டிவாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு தொடங்குவாங்க. ஒரு ஊழியக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா முரண்பாடுகள் பைபிளில் இருக்குது, பிழைகள் இருக்குதுன்னு, அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா பைபிளே அதை சொல்லுது. வேதபாரகரின் கள்ள எழுத்தாணி அதை அபத்தமாக்குகிறது அப்படின்னு சொல்லி பைபிளில் பல பிழைகளும் முரண்பாடுகளும் சேர்க்கப்பட்டிருக்குதுன்னு பைபிளே சொல்லுது. அதனால் நீங்கள் சொல்கிறது தப்பு இல்லை. இருந்தாலும் நமக்கு எதுக்கு அதெல்லாம்? நாம் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை பற்றி சொல்லுவோமே, உண்மையை பேசுவோமே, எதுக்கு அதில் இருக்கிற தவறுகள் முரண்பாடுகளை குறித்து பேசணும் அப்படின்னு ஆரம்பித்தார். ஏன் இந்த அப்ரோச்சில் அவர் வர்றாரு? பைபிளில் முரண்பாடுகள் இருக்கா, கள்ள எழுத்தாணியால் பைபிள் பிழையாக்கப்பட்டிருக்குது, பைபிளில் இருக்கிற வார்த்தைகளை மாற்றப்பட்டிருக்குது, அது வந்து கரப்டாக இருக்குது, எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரு. அதையெல்லாம் ஒத்துக்கிட்டு ஆனாலும் அதிலெல்லாம் நம்ம கவனம் செலுத்த வேண்டாம், சுவிசேஷத்தில் கவனம் செலுத்துவோங்கிறாரு. எதுக்கு நம்ம சுவிசேஷத்தில் கவனம் செலுத்தணும்? பைபிளில் இவ்வளவு முரண்பாடுகள் பிழைகள் பொய்கள் இருக்குது அப்படின்னா அது கடவுளுடைய வார்த்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அதில் இருக்கிற சுவிசேஷம் மட்டும் எப்படி உண்மையாக இருக்கும்? இருக்காது. அப்புறம் எதுக்கு அதில் கவனம் செலுத்தணும்? அப்போ ஒன்று பைபிளில் பொய்யே இல்லை, பிழைகளே இல்லை அப்படின்னு சொல்லி வாதாடலாம். ஏன்னா ஆதாரம் இருக்குது, பைபிளில் பொய்கள் பிழைகள் முரண்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறது. அதனால அதையும் மறுக்க முடியல. அதே நேரத்தில் பைபிள் கடவுளுடைய வார்த்தை அப்படின்னு காட்ட வேண்டியிருக்கு உங்களுக்கு. அதனால அதில் இருக்கிற பொய்களையெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டாம், அதில் இருக்கிற உண்மைகளை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இவர் அட்வைஸ் பண்ணுறார் எனக்கு. இதுக்கு அடுத்து ஒருத்தர் 2 வாரங்களுக்கு முன்னால் ஃபோன் பண்ணியிருந்தார், ஒரு கிறிஸ்தவர். அவர் என்ன சொன்னார்னா, பிரதர் உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, எல்லாத்தையும் பற்றி நல்ல ரீசர்ச் பண்ணி நல்ல ஆராய்ச்சி பண்ணி தான் நீங்கள் பேசுகிறீங்க, பேசுகிற கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இந்த பைபிளில் இருக்கிற குறைகள் பிழைகள் முரண்பாடுகளை பற்றி பேசுகிறதுக்கு பதிலாக வேறு ஏதாவது மக்களுக்கு பிரயோஜனமான விஷயத்தை பேசலாமே. எவல்யூஷனை பற்றி நீங்கள் பேசலாம், அதை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க, பரிணாம வளர்ச்சி எப்படி நடந்தது, அதனுடைய அறிவியல் ஆராய்ச்சி முடிவுகளெல்லாம் என்ன, இதை பற்றி மக்களுக்கு விளக்கி சொல்லலாம். ஏன்னா எனக்கெல்லாம் கூட அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்குது. அப்புறம் வந்து கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதை பற்றி கூட நீங்கள் படித்தது ஆராய்ச்சி பண்ணது இதை பற்றியெல்லாம் மக்களுக்கு பேசி விளங்க வைக்கலாம். இந்த பைபிளில் தப்பு இருக்குது, முரண்பாடுகள் இருக்குதுன்னா நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இப்படி ஆழமான கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கலாமே அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், எத்தனையோ பேர் வந்து பைபிளில் இருக்கிற பிழைகளை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க, அதனால நான் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறீங்களே. நான் கிறிஸ்தவனாக இருந்து பைபிளை போதிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, அந்த சமயத்தில் நான் மட்டும்தான் பைபிளை போதிச்சேனா?
வேறு யாருமே அதை போதிக்கலையா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நிறைய போதகர்கள் போதிக்கிறாங்க, Tamil போதகர்களே நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னாரு. அப்படின்னா அப்போ ஏன் யாரும் வந்து என்கிட்ட சொல்லலை? நிறைய பேர் பைபிளை போதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால நீங்கள் பைபிளை போதிக்க வேண்டாம், நீங்கள் வேறு ஏதாவது வேலையை பாருங்கன்னு ஏன் சொல்லலை? இந்த கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. அப்போ இவருடைய நோக்கம் என்ன? ஏன் வந்து பைபிளில் இருக்கிற முரண்பாடுகள் பிழைகளை பற்றிலாம் நீங்கள் பேச வேண்டாம், அதை நிறைய பேர் பேசுகிறாங்க, நீங்கள் மக்களுக்கு தேவையான முக்கியமான காரியங்களை குறித்து பேசலாம், எவல்யூஷனை பற்றி பேசுங்க, காட்ஸ் எக்ஸிஸ்டன்ஸை பற்றி பேசுங்க அப்படின்லாம் இவர் சொல்கிறாரு. இதுக்கு காரணம் என்ன? இவங்க எல்லாருக்குமே நோக்கம் ஒன்று தான். பைபிளில் பொய்கள், முரண்பாடுகள், பிழைகள் இருக்குது அப்படிங்கிறத வெளியில் யாருக்கும் சொல்லக்கூடாது. ஏன்னா இவங்க எல்லாருமே கிறிஸ்தவன் தான் உண்மையான மார்க்கம், நீங்கள் பின்பற்றுகின்ற மதமெல்லாம் பொய்யானதுன்னு மற்றவங்க கிட்ட சொல்லி மற்றவங்கள மதம் மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க. நாங்கள் தான் சத்திய வழியில் போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி பெருமை பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாத்தையும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க நம்புகிற பைபிளே பொய்களும் முரண்பாடுகளும் இருக்குது, இவங்களுடைய மார்க்கமே தவறான மார்க்கம் அப்படிங்கிறது வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்சால் இவங்களால் நெஞ்ச நிமித்திக்கிட்டு நடக்க முடியாது, பெருமை பாராட்ட முடியாது, நாங்கள் தான் சத்திய வழியில் போகிறோம்னு சொல்ல முடியாது. எல்லாரும் திருப்பி கேட்பாங்க, உங்கள் பைபிளில் இவ்வளவு பிழைகள் இருக்குதே, பொய்கள் இருக்குதே, எப்படி நீங்கள் சத்திய மார்க்கத்தில் போகிறேன்னு சொல்லிக்கிறீங்க அப்படின்னு திருப்பி கேட்பாங்கல்ல. இதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. அதனால் யாரும் பைபிளில் இருக்கிற பிழைகளை குறித்து பொய்களை குறித்து பேசக்கூடாது. இப்போ என்கிட்ட வந்து பைபிளில் இருக்கிற குறைகளை பற்றி எடுத்து சொல்லாதீங்க அப்படின்னு நேரடியாக சொன்னால் அது நடக்காது. அதனால தான் பிரதர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், பைபிளில் பிழைகள் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது, கிறிஸ்தவம் என்பது தவறான ஒரு மார்க்கமாக இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் ஒத்துக்கிறோம். இருந்தாலும் நம்ம எதுக்கு அதை பற்றி பேசணும், நம்ம வேறு ஏதாவது பற்றி பேசலாமே. பைபிளில் இருக்கிற தவறான காரியங்களை விட்டுட்டு அதில் இருக்கிற நன்மையான காரியங்களை நம்ம எடுத்துக்கலாமே. ஒருவேளை பைபிள் சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா நம்ம நரகத்துக்கு போயிடுவோமே, ஏன் அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கணும் அப்படின்னு இவங்க எனக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, கிறிஸ்தவத்தை விட்டு நான் போகிறேன், ஏன்னா பைபிளில் பொய்கள் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் அறிவிப்பு கொடுத்ததுக்கு பிறகு போன வருஷம் நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன சபிச்சாங்க. நீ ஒரு அந்தி கிறிஸ்து, நீ சாத்தான், நீ இஸ்லாமிய கைக்கூலி, ஆர்எஸ்எஸ்ட்ட பணம் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஏஜெண்டாக வேலை பார்க்குற, நீ நரகத்துக்கு போக போகிற, நாசமாக போக போகிற, உனக்கு கேன்சர் வரும், ஹார்ட் அட்டாக் வந்து சாக போகிற, இப்படியெல்லாம் நிறைய கிறிஸ்தவர்கள் சாபம் கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் பரவாயில்ல, அவங்கெல்லாம் நேர்மையாக என்னுடைய நெஞ்சில் குத்துறவங்க. ஆனால் இந்த ஆட்கள் இருக்காங்க பாருங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் பிரதர், இருந்தாலும் நமக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு எனக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்கல்ல, இவங்க நேர்மை இல்லாதவர்கள், பயமாக இருக்கான், அதனால கிறிஸ்தவத்தை பின்பற்றாராம் இவர். நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் அவருக்கு ஒரு பதில் கொடுத்தேன், அதையும் இப்போ நீங்கள் திரையில் பாருங்கள். நீங்கள் கிறிஸ்தவராக இருப்பதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் கிறிஸ்தவம் உண்மை இல்லை என்று உங்களுக்கு தெரிந்த பிறகும் வெறும் பயத்தின் காரணமாக நான் கிறிஸ்தவராக இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மற்ற கிறிஸ்தவர்களாவது கிறிஸ்தவம் உண்மை என்று நம்பி அதை பின்பற்றுகிறார்கள். என்னை பொறுத்தவரை அவர்கள் மேல். ஒன்று உண்மை என்றால் அதை பின்பற்றலாம், பொய் என்றால் அதை விட்டு விலக வேண்டும். சரியா? கிறிஸ்தவம் உண்மை நீங்கள் நம்புறீங்கன்னா பின்பற்றுங்க.
பொய்ன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பயத்தின் காரணமாக நான் கிறிஸ்தவத்தை விட்டு வெளியில் வரல இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து நேர்மையான பேச்சான்னு யோசிச்சு பாருங்கள்.